ஒகேனக்கல் அருகே நடந்த பேருந்து விபத்தில் பலியான ஒன்பது பேரின் குடும்பங்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்க முதலமைச்சர் பன்னீர்செல்வம் உத்தரவிட்டுள்ளார். தருமபுரி மாவட்டம் பொம்மிடியில் இருந்து அஞ்செட்டிக்கு சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ஒகேனக்கல் அருகே மலைப்பாதையில் ஒரு வளைவில் திரும்பிய போது திடீரென தடுப்பு சுவரை உடைத்துக் கொண்டு நூறு அடி ஆழ பள்ளத்தில் விழுந்து கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். பெண்கள், குழந்தைகள் உள்பட ஐம்பது பேர் காயமடைந்ததால் அவர்களுக்கு பெண்ணகரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதில் பலத்த காயமடைந்த பதினைந்து பேர் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் நேற்றிரவு மேலும் இரண்டு பேர் உயிரிழந்ததால் விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்துள்ளது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. இதனிடையே விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் பழனியப்பன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். விபத்தில் காயமடைந்து தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய அன்புமணி ராமதாஸ் இந்த விபத்துக்கு தமிழக அரசே காரணம் என குற்றம் சாட்டினார். பழுதான பேருந்து மலைப்பாதையில் இயக்கப்பட்டதே விபத்து நிகழ காரணம் என்றும் புகார் தெரிவித்தார்.
காரணமான அதிகாரிகளை மற்றும் நிர்வாகிகளை உடனடியாக பணி நீக்கம் செய்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். முக்கிய காரணம், இந்த விபத்துக்கு முக்கிய காரணம் அரசாங்கம், அரசாங்கத்தினுடைய மெத்தன. தமிழ்நாட்டில் இன்று எந்த நிர்வாகமும் கிடையாது. அவரவர்களாக எப்படி ஊழல் செய்யலாம், கொள்ளையடிக்கலாம் என்று போக்கில் இருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்நிலையில் விபத்தில் பலியான ஒன்பது பேரின் குடும்பங்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் பன்னீர்செல்வம் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் விபத்தில் பலத்த காயம் அடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் சாதாரண காயமடைந்தவர்களுக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் வழங்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயம் அடைந்தவர்களுக்கு சிறப்பான சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யும்படி மாவட்ட நிர்வாகத்துக்கு முதலமைச்சர் பன்னீர்செல்வம் உத்தரவிட்டு உள்ளதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.